Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் கொலு வைக்காமல் நவராத்திரி விரதம் நம்ம இருக்க முடியுமா, அது எப்படி இருக்கலாம், அதே போல் அகண்ட தீபம் ஏற்றுறதை பற்றி இது எல்லாத்தையும் பற்றி நான் உங்களுக்கு கிளியராக இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். என்னோடய பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பல வீடுகளில் ஒவ்வொரு ஆண்டும் கொலு வச்சு அம்பாளை வழிபடுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி நவராத்திரி விரதம் இருந்து கொலு வச்சு வழிபட்டால்தான் அம்பாளே நேரில் வந்து அருள் செய்வாள் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் எல்லார் வீட்லேயும் கொலு வைக்கிறது வழக்கத்தில் வந்து இல்லை. அம்மா வீட்லேயும் சரி, கணவர் வீட்லேயும் சரி, முறை அதாவது கொலு வைக்கும் வழக்கம் வந்து இல்லாமல் சில குடும்பங்கள் வந்து இருக்க தான் செய்கிறோம். குழந்தைகளின் விருப்பத்துக்காக அல்லது நம்ம நம்மளோட விருப்பத்தின் பேரில் வந்து கொலு வச்சு வழிபடலாம் அப்படின்னு நினைப்போம். எல்லா அதாவது எங்கள் எங்கள் வீடுகளில் கொலு வைக்கும் வழக்கம் இல்லை, கொலு வைக்க இட வசதியும் இல்லை, எங்களால் நவராத்திரி விரதம் இருந்து அம்பால அரு அருள் பெற முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்க, அது மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். கொலு வைக்காமலும் நவராத்திரி விரதம் இருந்து அம்பாளின் அருளை பெறுவதுடன் கொலு வச்சதுக்கு இணையாக பலனையும் பெற நம்ம கிட்ட ஆன்றோர்கள் சொல்லி கொடுத்த வழி இருக்கு. அது என்னன்னா, வீட்டிலேயே எளிய முறையில் இந்த இந்த வழிபாட்டு விரதத்தை நாம் வந்து மேற்கொள்ளலாம். அதாவது புரட்டாசி மாதத்துல வரும் அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமை திதியிலிருந்து வரும் ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழா கொண்டாடுறோம். பத்தாவது நாள் தான் வந்து விஜயதசமி கொண்டாடுறோம். இந்த விழா வட இந்தியாவில் துர்கா பூஜையாக கொண்டாடப்படுது. இந்த நம்ம தென்னிந்தியாவில் கொலு வச்சு முதல் மூன்று நாள் வந்து துர்கைக்கும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து மகாலட்சுமிக்கும், கடைசி மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி தேவிக்கும் முப்பெரும் சக்திகளையும் பூஜை செய்து நாம வந்து வழிபடுறோம். பல வீடுகளில் ஒவ்வொரு ஆண்டும் கொலு வச்சு அம்பால வழிபடுறத வழக்கமாக தானே வச்சுருக்காங்க. அப்படி நவராத்திரி விரதம் இருந்து கொலு வச்சு வழிபட்டாலே அம்பால நேரில் வந்து நாம் வந்து வழிபடுறோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இப்போ கொலு வைக்க ஆசையாக முதன் முறையாக கொலு, அதாவது அப்படி விருப்பம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலுக்கு போய் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்து தங்கள் வீட்டில் வந்து புதுசாக கொலு வைக்கணும், வ வைக்க துவங்கலாம். ஆனால் நேரம் வந்து நேரம் வீட்டின் சூழல் போன்ற நடைமுறை வந்து சாத்தியங்களை கருத்தில் நம்ம நினச்சிட்டு கொலு வைக்கும் முறையை வந்து எடுப்பது வந்து ரொம்ப அவசியம்.
ஏன்னா ஆசைக்காக ஓராண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே நம்ம மூளையில போட்டு வச்சிடக்கூடாது. அது வந்து புண்ணியத்துக்கு பதிலாக ரொம்ப பாவத்தை தான் நமக்கு கொடுக்கும். அதனால இப்போ கொலு வைக்காம விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடுகளில் கொலு வைக்கும் வழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கொலு வைக்க இடவசதியும் இல்லைல்ல, அப்போ நவராத்திரி விரதம் இந்த இதுக்கு வந்து நாம எந்த மாதிரி விரதம் இருக்கலாம், எப் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நவராத்திரி விரதம் இருக்க நினைக்கிறவங்க தங்களின் பூஜை அறையில ஒரு மணப்பலகை போட்டு அதுல வந்து ஒரு வாழையில வச்சு அதுக்கு மேல வந்து நெல் ஏதோ ஒன்று பரப்பி வச்சு அதுக்கு மேலே ப நெல் இல்லைன்னா பச்சரிசி ப பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அகண்ட தீபம் ஏற்றி வ வழிபட்டுட்டு வாங்க. அது என்ன அகண்ட தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து அதாவது தொடர்ந்து அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தீபத்துக்கு பேர் தான் அகண்ட தீபம் அப்படின்னு சொல்வாங்க. புதுசா அதை வாங்கிய ஒரு விளக்க விளக்கு ஒன்றுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தீபமேற்றி நவராத்திரியின் போது ஒவ்வொரு நாளுக்குரிய பிரசாதத்தையும் நைவேத்தியமாக படைச்சு அந்த தீபத்தை அம்பாலாக பாவிச்சு ஸ்லோகங்கள் சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த அகண்ட தீபம் வழிபாடு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறவங்க மண்ணினால் ஆன ஒரு பெரிய அகல் விளக்க ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வந்து முதல் நாளே தண்ணி நல்ல நீர்ல வந்து ஊற வச்சு நல் எடுத்துக்கோங்க. அடுத்த நாள் அதை வந்து எடுத்து நல்லா காய வச்சு அதில் ஒன்பது நாட்களுக்கும் எரியக்கூடிய வகையில நீளமான திரி, நல்ல பெரிய திரி, அதுவே நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதை அதை வச்சு நாம விளக்கேற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நெய் முடியும் அப்படின்னா நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. இந்த விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது இரவிலும் தீபம் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த அகண்ட தீபத்தை நீங்க வந்து ஏத்துங்க. ஒருவேளை அந்த அகண்ட தீபத்துல திரிய மாற்று மா மாத்துறதா இருந்தா அந்த தீபம் வந்து அணையாம மற்றொரு விளக்குல எரிஞ்சு கொண்டிருக்கும். அந்த திரியை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல புதிய திரியை வந்து நீங்க வச்சுக்கலாம். ஏற்கனவே எரிஞ்சு கொண்டிருக்கும் அந்த திரியை எடுத்து நீங்க புதிய திரியை வந்து நாம ஏத்திக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனா அதை வந்து அணையாம பாத்துக்கோங்க. இது எப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, இப்படி அகண்ட தீபம் ஏற்றி நவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க வீட்டுக்கு அழைச்சி தாம்பூலம் தாராளமா கொடுக்கலாம். இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டோம் அப்படின்னா அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என வள்ளலார் கூறியபடி ஒளிமயமான இறைவன் தீபத்துல அருள் புரிந்து நமக்கு வந்து கண்டிப்பா காட்சி கொடுப்பாரு. ஏற்கனவே நவராத்திரியில இரண்டு நாட்கள் முடிஞ்சிடுச்சு, இனி விரதத்தை துவங்கலாமா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, அதாவது நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, ஏதாவது உங்களுக்கு இடையூறு வந்துருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு மூணு நாள் ஆச்சு நீங்க கண்டிப்பா ஏத்தி வைக்கலாம். இப்படி அகண்ட தீபத்தை பற்றி தெரியாதவங்களும் இந்த நவராத்திரி விரதத்துல வந்து நாம இது மாதிரி இந்த தீபம் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லை உங் அதுக்கப்புறம் நமக்கு அடுத்த வருஷம் வந்து நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ஒன்பது நாள் ஏற்றி வைக்கிறது நமக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் அந்த ஒன்பது நாள் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. நவராத்திரியில் முதல் நாள் வந்து காலையில் ஆறு மணிக்கு முன்னதாகவே இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு இப்போ இடையில ஏதாவது இடைஞ்சல் இருக்குன்னா அதான் நான் சொல்கிறேன்ல, ஒன்று மொதல் மூணு நாள் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா இடையில இருக்கிற அந்த மூணு நாள் இல்லைன்னா கடைசி மூணு நாள் உங்களுக்கு எந்த டைம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது பண்ணுங்க. இல்லைங்க எங்களுக்கு எந்த தடங்களும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒன்பது நாளும் தாராளமாக இந்த அகண்ட தீபம் வழிபாடு செய்யலாம். கொலு வச்சு தான் வழிபாடு செய்யணும்னு நமக்கு இல்லை. நீங்கள் முதல்ல இந்த அகண்ட தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அம்பாள் உங்களுக்கு கொலு வைக்கிற வழியையும் காட்டுவாங்க, அந்த பாக்கியத்தையும் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் நம்பிக்கையோட செய்யுங்க. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.